மகிழ்ச்சியும் நிறங்களும் நிறைந்த ஒரு அழகான இடம் இருந்தது. அதன் பெயர் பிரைட்விங் கிராமம். அந்த கிராமத்தின் நடுவில் இருந்த ஒரு பெரிய மாமரத்தில் இரண்டு சிறு பறவைகள் வாழ்ந்தன. ஒரு பறவை சின்ன குருவி. அவளுடைய பெயர் சிக்கு. அவள் ரொம்ப சுறுசுறுப்பானவள். எதையும் பார்க்க, தெரிந்து கொள்ள எப்போதும் ஆர்வமாக இருப்பாள். மற்றொரு பறவை ஒரு புறா. அவளுடைய பெயர் மீனு. அவள் அமைதியானவள். மெதுவாக யோசித்து நிதானமாக நடக்க விரும்புவாள். ஒவ்வொரு காலையும் பிரைட்விங் கிராமம் கோயில் மணி சத்தத்துடன், குழந்தைகளின் சிரிப்புடன், பறவைகளின் சிறகசைவுடன் அழகாக விழித்தெழும்.
மீனு, இந்த மாமரத்திலிருந்து கீழே பாரு. பிரைட்விங் கிராமம் எவ்வளவு அழகா இருக்கு. ஆமாம் சிக்கு, இந்த கிராமம் ஒவ்வொரு நாளும் புதுசா சிரிக்குது போல தெரியும். காலையில கோயில் மணி சத்தம், குழந்தைகள் சிரிப்பு எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் இந்த கிராமத்தின் அழகு சிக்கு, அமைதியும் மகிழ்ச்சியும். மீனு, வானத்தை பாரு. நான் எல்லாரையும் விட உயரமா பறக்கணும். உயரமா பறக்கிறது நல்லதுதான் சிக்கு. ஆனா ஒவ்வொரு பறவையும் தன் வேகத்துல பறக்கணும். ஆனா நான் பெஸ்ட் ஆகணும் மீனு. எல்லாரும் என்ன பார்த்து கை தட்டணும். சிக்கு, சில நேரம் மெதுவா இருப்பதும் ஒரு பெரிய பலம்தான். நீ எப்பவும் இப்படி அமைதியா பேசுற மீனு. ஏன்னா நான் கவனிச்சு யோசிக்க விரும்புறேன். மீனு, வானம் கருப்பா மாறுது. காற்று பலமா வீசுது. மழை வரப்போகுது சிக்கு, கவனமாயிரு. அங்கே பாரு மீனு, ஆற்று கரையில ஒரு கூடு விழுந்துடுச்சு. அது ரொம்ப ஆபத்தான இடம் சிக்கு. அந்த குட்டி பறவைகள் பயந்துட்டு இருக்கலாங்க. நான் வேகமா பறந்து உதவி கொண்டு வர்றேன். சிக்கு, காற்று ரொம்ப பலமா இருக்கு. யோசிச்சு செய். மீனு, காற்று என்ன தள்ளுது. நான் முன்னாடி போக முடியல. சிக்கு, நீ ஓய்வெடு. எல்லாவற்றையும் வேகமா செய்ய முடியாது. எனக்கு இப்ப புரியுது. வேகம் மட்டும் போதாது மீனு. சரி சிக்கு, இப்ப என் கூட வா. வேகமா இல்ல, மெதுவா, நிலையாக. சரி மீனு, இந்த தடவை உன் வேகத்துல பறக்கறேன். காற்ற கவனிச்சு சரியான நேரத்துல போகணும் சிக்கு. நான் தாய் பறவைகளை கூப்பிடுறேன் மீனு. நீ கூப்பிடு, நான் கூடவே நிலை நிறுத்துறேன். எல்லாரும் வாங்க, இங்கே உதவி தேவை. நல்லது சிக்கு, இப்ப நாம சேர்ந்து சேரோம். மீனு, எல்லா பறவைகளும் வந்துதாங்க. அப்போ நாம வெற்றி பெறலாம். பாத்தியா மீனு, கூடவே பாதுகாப்பான மரத்துல வைத்துட்டாங்க. ஆமாம் சிக்கு, ஒற்றுமையால தான் இது முடிந்தது. மழையும் நின்றுடுச்சு மீனு. குட்டி பறவைகள் சந்தோஷமா இருக்கு. அது நம்ம மனசுக்கும் சந்தோஷம்தான் சிக்கு.
அடுத்த நாள் காலை பிரைட்விங் கிராமம் மீண்டும் ஒளிர்ந்தது. இருவரும் சேர்ந்து பறந்தார்கள். அப்போது அந்த கிராமத்தின் ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு உண்மை புரிந்தது. வேகமாக இருக்க வேண்டியதில்லை, தைரியம், நம்பிக்கை இருந்தால் போதும். அப்படித்தான் அந்த இரண்டு சிறு பறவைகள் பிரைட்விங் கிராமத்தின் பெரிய வீரர்களாக மாறினார்கள்.